பல விஷயங்கள் வந்து இந்த மாநாடுகளில் பேசப்படுற இருக்கு. 5.5 லட்சம் கோடி அளவிற்கு முதலீடுகளை ஈர்க்க முடியுமா இந்த மாநாட்டில்? இந்த மாநாட்டினுடைய போக்கு வந்து அந்த 1 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலரினுடைய பொருளாதாரமாக மாநிலத்தை மாற்ற போகிறோம் 2030க்குள்ள அப்படின்னு ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அந்த இலக்கை நோக்கி தமிழகத்தினுடைய பொருளாதாரம் சரியான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறதா? இந்த 2030க்குள்ள நம்ம அதை வந்து அக்யூரேட்டா வந்து அதை அடைஞ்சிட முடியுமா, இல்லை அதுக்கு முன்னாடியே அடைய முடியுமா, இல்லை அதுக்கு என்னென்ன சிக்கல்கள் இருக்கு? ஏன்னா நமக்கு இந்த மத்திய அரசுகிட்டேருந்து வர வேண்டிய தொகைகள் சில நேரங்களில் தடைபடுகிறது. அதே போல வந்து நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. இது மாதிரியான அரசியல் ரீதியான காரணங்கள் ஒரு பக்கம் இருக்கு, தொழில்துறையினுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கு, மக்கள் தொகை பெருக்கம் அதை வந்து நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது இருக்கு. இது எல்லாத்தையும் கடந்து அந்த 1 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் மாநிலமாக நம்மளால மாத்திர முடியுமா?
இல்ல, $1 ட்ரில்லியன் எக்கனாமியா மாத்துறது அப்படின்றது வந்து டெக்னிக்கலி பாசிபிளான்னு கேட்டா கண்டிப்பா அது பாசிபிள் தான்.
ம்
அது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டாலும் அது காலத்தின் ஓட்டத்தில் அது மடங்குகள் அதிகரித்து கொள்ளத்தான் செய்யும். அதனால அது வந்து பாசிபிள் இல்லைன்றதெல்லாம் கிடையாது, நிச்சயமாக பாசிபிள். ஆனா அந்த கண்டியூசிவான என்விரான்மெண்ட்டை நம்ம உருவாக்கி தர்றோமா, தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அல்லது முதலீட்டுக்கு தேவையான ஒரு சூழலை நாம் உருவாக்குகிறோமா இல்லையா அப்படின்றதுதான் முக்கியம்.
ம் ம் ம்
ஒரு தொழில் முனைவோர் அல்லது வந்து ஆண்டர்பிரினர்ஸா இருக்கட்டும், அல்லது வந்து மல்டிநேஷனல் கம்பெனிஸ் அண்ட் கார்பரேஷன்ஸா இருக்கட்டும், ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து முதலீட்டுக்கு வரும் பொழுது அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை பூர்த்தி செய்து தருதல் அப்படின்றது வந்து அந்தந்த மாநிலத்தினுடைய பொறுப்பாக இருக்கிறது.
ம்
அதுல ஒன்றிய அரசுக்கும் கூட பல நேரங்கள்ல பொறுப்புகள் வந்து சேருது. தமிழ்நாடு கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் விழித்துக் கொள்வதற்கு முன்னாடியே பன்னாட்டு முதலீடுகளை ஈர்த்து கொள்வதுல ரொம்ப முன்னோடியான மாநிலம். இந்தியா முழுவதும் ஐடி ரெவல்யூஷன் அப்படின்றது நடக்கிறதுக்கு 10 வருஷம் முன்னாடியே தமிழ்நாட்டுல வந்து ஐடி கம்பெனிஸ்க்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருக்கட்டும், அதற்கு தேவையான டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸா இருக்கட்டும், அது எல்லாவற்றையும் தமிழ்நாடு அரசு செய்ய தொடங்கி விட்டது. இந்தியாவிலேயே முதல் முதலா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பாலிசி அப்படின்னு ஒண்ணு உருவாக்குனதே தமிழ்நாடு அரசு தான். ஒன்றிய அரசு அதையெல்லாம் முன்னேற்பாடாக செய்வதற்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு அதையெல்லாம் செய்திருக்கிறது. இது எல்லாமே வந்து போஸ்ட் குளோபலைசேஷன் இரா. இந்த போஸ்ட் குளோபலைசேஷன் இரால வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸா இருக்கட்டும், இது எதையுமே நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. நிச்சயமாக இதை அலோவ் பண்றதன் மூலமாகத்தான் உலக பொருளாதாரத்தோட ஒட்டி நம்ம பயணிக்க முடியும் அப்படின்ற அந்த சிந்தனை போக்கு தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இருந்திருக்கிறது. அதனுடைய நீட்சியா தான் இப்போதும் இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் அப்படின்றது நடக்குது. இதுல 5.5 லட்சம் கோடி அளவுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்றதுமே கூட எதிர்பார்க்கப்படுவதில் எந்த தவறும் இல்லை. அது நிச்சயமாக சாத்தியமான ஒரு தொகை தானா அப்படின்னா நிச்சயமா சாத்தியமானதுதான். 2015லயே 2 லட்சம் கோடிக்கு முதலீடு கையெழுத்தானதாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அறிவித்திருக்கிறார் அப்போது. ஆனா அதனுடைய கன்வர்ஷன் ரேஷியோ வந்து வெறும் 20% தான்.
ம்
அன்றைக்கு வந்து இப்ப 100 கம்பெனியோட ஒப்பந்தம் போடப்படுகிறது அப்படின்னா வெறும் 20 கம்பெனி தான் அன்னைக்கு கன்வெர்ட் ஆகி வந்தாங்க.
ஆனா இன்றைக்கு அந்த நிலை மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய போக்குவரத்தா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய லாஜிஸ்டிக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தொழிலுக்கு ஏற்ற வகையில் தொடர்ந்து வடிவமைக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு அதுல தொடர்ந்து கவனம் செலுத்தி இருக்கிறது. அதனால வந்து நேற்றைக்கு பேட்டியளித்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் 70ல இருந்து 80% கன்வர்ஷன் ரேஷியோ எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கூடுதலா இது வந்து வெறுமன முதலீட்டாளர்களே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பந்தலை போட்டு வாங்க அப்படின்னு அழைக்கிறது அல்ல. இது வந்து புகழேந்தி சார் சொன்னது போல இது வந்து ஒரு சிங்கிள் விண்டோ ஆபரேட்டிங் சிஸ்டம் மூலமாக தொடர்ந்து அவர்கள் வருவது, அவர்களுக்கு உறுதிப்பாடுகளை அளிப்பது அப்படின்றதுல தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு கொண்டே இருக்கிறது. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் மாநாடு தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. இப்போ வெளிநாட்டு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்றது நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தி ஹிந்து வெளியாகி இருக்கக்கூடிய வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய US, Korea, German உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கான்சுலர் ஜெனரல்ஸ் வந்து நேரடியாக அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அவங்க தெரிவிக்கும் பொழுது தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு அவங்க நாட்டு நிறுவனங்களை இங்க கொண்டு வந்து தொழில் தொடங்க வைக்கிறது, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தொழில் முனைவோரை அவங்களோட ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ் மூலமாவோ அல்லது மெர்ஜர்ஸ் மூலமாவோ எப்படி உலக அளவுக்கு எடுத்துட்டு போறது அப்படின்றது குறித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டில் நடைபெறுவதை பார்க்க முடிகிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரே சிக்கல் அப்படின்னா தமிழ்நாடு தான் நினைத்தபடி வளருவது அல்லது மக்கள் நினைத்தபடி வளருவதற்கு தடையாக இருப்பது அப்படின்றது வந்து ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய பல்வேறு திட்டங்கள் தான். யூபி போன்ற மாநிலங்களுக்கு இப்படி யூபியை விட நம்ம வந்து மனித வளத்துல அதிகமானவர்கள் கிடையாது. அந்த அளவுக்கு மனித வளம் அங்கு குவிந்திருக்கிறது. ஆனா வெறும் மனித வளம் மட்டுமே வந்து ஒரு தொழிற்சாலையை தொடங்குவதற்கு போதுமானதாக இருக்காது அப்படின்றதுதான் தமிழ்நாட்டுக்கும் யூபிக்குமான வேறுபாடு. அப்போ ஒரு அமைதியான சூழல் இருக்க வேண்டும், மக்கள் இணக்கமாக வாழும் நிலை இருக்க வேண்டும், போக்குவரத்து பிரச்சனை இல்லாம இருக்கணும். இது எல்லாமே வந்து ரொம்ப பேசிக்கான அம்யூனிட்டிஸ். இது தவிர்த்து வந்து டெக்னிக்கலா அவங்களுக்கு தேவையான வந்து பவர் சப்ளைல இருந்து பல விஷயங்களை வந்து அரசு கவனம் செலுத்த வேண்டும். அப்போ இது அங்கைக்கும் இங்கைக்குமான வித்தியாசம் அப்படின்றதுதான் தமிழ்நாடு எந்த அளவுக்கு தொழில்துறையில வளர்ந்திருக்கு அப்படின்றதுக்கான உதாரணம். கூடுதலா இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுல ஸ்ரீபெரும்புதூர் மட்டும் கிடையாது, ஸ்ரீபெரும்புதூரா இருக்கட்டும் அல்லது வந்து கோயம்புத்தூரா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், நெல்லையா இருக்கட்டும், எல்லா பகுதிகளிலையுமே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு சிப்காட்டு, ஒரு எல்காட்டு போன்றவை எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு டைடல் பார்க்கா இருக்கட்டும், மினி டைடல் பார்க் வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் கொண்டு போறதுக்கான முயற்சிகளா இருக்கட்டும், இப்ப இது எல்லாமே தொழில் உற்பத்தி மற்றும் சேவை ஆகியவற்றில தான் கவனம் செலுத்துறதா இருக்கு. ஆனா நேற்றைக்கு TRB ராஜா அவர்கள் சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டாரு. நம்ம வெறுமனே மேனுபேக்சரிங்ல மட்டுமே இருக்கிறதல்ல நோக்கம், நம்முடைய நோக்கம் அப்படின்றது R&D பேஸ்டா இருக்கணும். இங்கே ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நடக்கணும். அப்பதான் இங்கே நம்ம பிரதமர் மோடி பேசும்போது கூட ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு. கடந்த முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த போது 2 நாட்களுக்கு முன்பாக, மேட் இன் இந்தியா அப்படின்ற அந்த திட்டத்துக்கே பிராண்ட் அம்பாசடரா தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. ஏன் அப்படின்னா தமிழ்நாடு தான் தொடர்ச்சியாக இந்த R&D இருக்கட்டும் அல்லது வந்து தொடர்ந்து அதை தொழில் வாய்ப்பாக மாற்றி தருவதா இருக்கட்டும், கிட்டத்தட்ட 1972ல தமிழ்நாடு வந்து தொழில் முனைவோர்களுக்கு சுய நிதி அளிக்க தொடங்கிருச்சு. தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டிக் அப்படின்ற பேர்ல அன்றைக்கு 1970ல கலைஞர் முதலமைச்சராக இருந்த போது முதலீட்டாளர்களுக்கு தேவையான நிதியுதவியை செய்வதற்கு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷனை தமிழ்நாடு 70ல தொடங்குது. அதே மாதிரி இப்போ வரைக்கும் தொடர்ந்து இந்த இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசிஸை வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறது. இப்ப திருச்சியில பெல் இருக்குது அப்படின்னா அந்த பெல்லை சுற்றி இருக்கக்கூடிய MSMEs எல்லாத்தையும் உருவாக்குனது அந்த பெல் உருவாக்கல, ஒன்றிய அரசு நேரடியா வந்து உருவாக்கல, அதெல்லாம் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களை அந்த பகுதியில வந்து ஊக்குவித்து தொடங்க வைத்த தொழில்கள் அல்லது தமிழ்நாடு அரசு உருவாக்கி தந்த வழித்தடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொழில்கள். கோயம்புத்தூரும் அப்படித்தான். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய MSMEs இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், நெல்லையா இருக்கட்டும், இந்த MSMEs எல்லாமே பேஸ்ட் ஆன் தமிழ்நாடு இயங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு போதுமான நிதி ஆதாரங்களை வழங்குவது அப்படின்றது தமிழ்நாட்டு அரசால இப்ப சாத்தியம் இல்லாம போகுது. ஏன் அப்படின்னா அந்த MSMEs எல்லாருமே வந்து பெரிய அளவுக்கு போஸ்ட் கோவிட் காலத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுடைய ப்ரொடக்ஷன்ல இருந்து லேபர் போர்ஸ்ல இருந்து எல்லாமே பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இதெல்லாம் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போய் அவர்கள் கோரிக்கை வச்சா அதை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. அல்லது முத்ரா லோன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு லோன் வாங்கி தருவீங்க? லோன் அவங்க போய் வாங்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய கிரெடிட் ஸ்கோர்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது கோவிட் காலத்துல. அப்போ அவங்களுக்கு என்ன மாற்று வாய்ப்புகளை ஏற்பாடு செய்து தர வேண்டும் அப்படின்னு கவனம் செலுத்த வேண்டிய ஒன்றிய அரசு கூடுதல் கவனம் செலுத்தினால் $1 ட்ரில்லியன் எக்கனாமி இல்ல $2 ட்ரில்லியன் எக்கனாமியா கூட தமிழ்நாட்டால வளர முடியும் அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை.